கஞ்சா, மது போதை எல்லாமே பரவலா இருக்குது.
சொல்றேன்ல, இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இங்க உண்மையை பேசுறதுக்கு சில இடங்கள்ல பயமாவும் இருக்கு.
இந்த இறப்புக்கு முக்கியமா அதிகாரிகளும் ஒரு காரணமா நான் நிச்சயமா நான் சொல்லுவேன் நானு.
தவற த மறைக்கிறதுக்கான, மக்கள் வாய் அடைக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தொகையா தான் நான் பார்க்கிறேன்.
மக்கள் வந்து டெய்லி வந்து குடிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு அரசு அதிகாரிகளுக்கு தெரியாம இருக்கிறது வாய்ப்பே கிடையாது.
இது வந்து அரசாங்கம் வந்து உதவித்தொகை இல்ல வந்து நிவாரண தொகைங்கிறது இது ஒரு லஞ்சமா தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் அதே வந்து மார்த்தாண்டத்துல ஆஹ், குறுகிய காலத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய இது மாதிரியான அசம்பவம் நடந்துச்சு. அதுக்கு வந்து நிவாரணம் கொடுத்து அது அப்படியே இதுக்கப்புறம் இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் மாற்றப்படுறாங்க. இங்க என்ன பிரச்சனைனா, நீங்க வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது. நீங்க இப்ப இந்த அதிகாரிகள்லாம் நாங்க சஸ்பெண்ட் பண்றோம், இல்ல தற்காலிக இடைநீக்கம் பண்றோம், இல்ல நாங்க அவரை மாத்திடுறோம் அப்படிங்கிறது தீர்வு கிடையாது. அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறது ஆழமா போய் அதுக்கான தண்டனை யாரா இருந்தாலும் சம ச- சட்டத்துக்கு முன்பு சமுதாயத்துக்கு முன்போ எல்லாத்துக்கும் பொதுதான். சட்டம் எல்லாத்துக்கும் பொதுதான், அது யாரா இருந்தாலும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உடனே நாங்க அரசு வந்து விரைவா செயல்படுது, உடனே நாங்க வந்து அவரை மாத்துறோம்னா, இதை ம- இவங்க மாத்தினா திருப்பி போற இடத்துல அது நடக்காது என்ன நிச்சயம்? ஸோ இது சொல்யூஷனே கிடையாது. இன்னொன்னு, குடிச்சவங்க எல்லாமே வந்து கொழுப்படுத்து போய் தான் குடிச்சிருக்காங்க. நான் அப்படிதான் பாக்குறேன். ஓகேங்களா? இதுக்கு வந்து பத்து லட்சம் அரசாங்கம் எதுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்கிறேன். இதுக்கு எதுக்கு உதவித்தொகை? இது எந்த விதத்துல நியாயம்? இது யார் வீட்டு பணம்? இப்படிலாம் நம்ம கேட்கலாம். நானும் ஒரு சக மனிதனா அவங்க இறந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் ஆஹ், சொல்றது கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அதுல வந்து இறந்தவங்க நம்ம அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம். ஆஹ் எனக்கு வந்து அதை வந்து வ- வயசு வரம்பு இல்லாம நம்ம அவங்க வந்து அனுதாபங்கள் தெரிவிக்கிறோம். ஆனா ஆதங்கம் நிறைய இருக்கு. இங்க உண்மையை பேசுறதுக்கு சில இடங்கள்ல பயமாவும் இருக்கு. நான் ஒரு பப்ளிக்கா சொல்றேன். இங்க இப்போ உண்மையை வெளிப்படையா பேசுனா இங்க பேச முடியாது. பேசுனா அதுக்கான பின்புலம் வேற மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்தா நீங்க தைரியமா பேசலாம். இங்க எல்லா பப்ளிக்கும் அப்படிதான் இருக்காங்க. அதனாலதான் சொல்றாங்க சில விஷயங்கள் கடந்து போயிடலாம், கடந்து போயிடலான்னு. இங்க தைரியமா பேசுறவங்க யாருனாவது இங்க ஒரு பாதுகாப்பு இருக்கா? இங்க வந்து தப்ப தட்டி கேட்கறவங்க எல்லாமே ஒரு விதத்துல பிலிம் பின்புலம் பார்த்து அவங்கள வந்து அப்படியே ஓரம் கட்டி உட்கார வச்சுறாங்க. ஸோ இங்க வந்து அஹ், ரொம்ப எல்லாமே தவறா தான் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த
இப்போ சிஎம் வந்து இறந்த குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறோன்றாரு, இது எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா வந்து நெ- இறந்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து உதவி பண்ணலாம். எப்படின்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அவங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களோட படிப்பு எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணலாம். மருத்துவ விஷயமா அவங்களுக்கு உதவலாமே தவிர பணமா கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்றது வந்து இது வந்து எந்த விதத்திலும் சரி கிடையாது. இது நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, இதுல பாதிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் இதுதான் பொது கருத்து. இதை நான் வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு என்னோட கருத்தை நான் சொல்றேன். இதை வந்து சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஏன்னா இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. நானும் இந்த சமுதாயத்துக்கு வரி கட்டிக்கிட்டு இருக்கேன். நானும் இந்த சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். நாளைக்கு என் குடும்பத்தையும் இது மாதிரி நடக்கலாம். இது யாருக்கு நடந்தாலும் இது வந்து அரசாங்கம் வந்து உதவித்தொகை இல்லை வந்து நிவாரணத் தொகைங்கிறது இது ஒரு லஞ்சமா தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து தப்பை மறைக்கிறதுக்கு, மக்கள் வாயை அடைக்கிறதுக்கு இது வந்து அரசாங்கமோ இல்லை அதிகாரிகளோ சேர்ந்து இதை வந்து அவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான தப்பை இனிமே யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னா அதுக்குண்டான சட்டம், அதுக்குண்டான தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டா மட்டும்தான் இது நடக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் இது நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. மார்த்தாண்டத்துல இதே அஹ், நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து நீங்க இதே தான் செஞ்சீங்க. மறுபடியும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதே தவறு நடக்குது, மறுபடியும் அதே தவறு தான் செய்றீங்க. அப்ப இங்க தப்பு செய்யறவங்களும் அதை ஆதரிக்கிறவங்களும் எங்கேயுமே மாறுபடல. நீங்க நான் வேணா மாத்தி மாத்தி பேசிட்டு போகலாம், ஆறுதலுக்கு வேணா. மற்றபடி இந்த பணம் கொடுக்கறதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. இதை தான் பல பிரபலங்கள் பேசியிருப்பாங்க, அஹ் சினிமா நட்சத்திரங்கள் பேசியிருப்பாங்க, அஹ் அஹ் seeman பேசியிருப்பாரு. இப்போ vijay சார் வந்து அங்க நேரா போய் ஆறுதல் சொல்ல போறேன் அப்படிங்கிறாரு. அஹ் திரு மதிப்புக்குரிய பிஜேபியோட தமிழ்நாட்டோட தலைவர் அண்ணாமலை அவர்கள் போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் வந்து போறது வந்து அவங்களுடைய ஆறுதலுக்காண்டி போறாங்க, தவறு இல்லை. இப்போ நம்மளும் போகலாம், நம்ம பிரபலம் கிடையாது, நம்ம போய் சொல்றதுனால அங்கே எதுவும் நடக்க போறதில்ல. ஆனா நம்மளுடைய க கருத்தை சொல்றதுக்கான மு- முழு சு முழு சுதந்திரம் வந்து ஒரு இந்திய பிரஜையா எனக்கு இருக்குங்கிறதெல்லாம் நான் இந்த முன்வைக்கிறேன். இதுல வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்கறதே மிகப்பெரிய ஒரு அது லஞ்சமா தான் நான் பாக்குறேன். அது வந்து அந்த தவறை த மறைக்கிறதுக்கான, மக்கள் வாயை அடைக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தொகையா தான் நான் பாக்குறேன். சார், காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, காவல்துறை உங்க நண்பன் அப்படிங்கிறாங்க. உண்மையாவே வந்து காவல்துறையில இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரிகள், சிறந்த அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. நான் அவங்கள யாருமே தவறா சொல்லலை. இதுல வந்து இங்க இவ்வளவு தூரம் ஒரு கு- ஒரு விபத்து ஏற்படுத்திருக்கு, இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா அதுக்கு அங்க இருந்த காவல்துறைக்கு தெரியாம இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அது காவல்துறையா இருக்கட்டும், அது பின்னாடி வந்து அரசியல் பின்புலமா இருக்கட்டும், அங்கிருந்த அஹ், கட்சியை சார்ந்த நிர்வாகிகளாகட்டும், இவ்வளவு தூரம் நடந்திருக்குன்னா, இவ்வளவு லீகலா பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது கண்டிப்பா இது வந்து அதுல பல பேருக்கு சம்மந்தம் இருக்கும். இது இல்லாம நடந்திருக்காது. அது வந்து அரசாங்கம், அஹ், ஐயா முதல்வர் ஐயா அவங்க தான் இதுக்கான ஒரு முடிவை ஒரு சிறந்த முடிவாகவும் ஒரு இறுதி முடிவாகவும் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். சொல்றேன்ல, இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து சரிப்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். ஏன்னா நம்ம வந்து சட்டத்தை வந்து நம்ம சட்டத்தை கையில் எடுத்துக்க முடியாது, சட்டத்தை படிக்கிறதுக்கான நாலேஜ் இல்லை. ஆனா ஓரளவு நம்ம இந்த இது ஒரு இது இத்தனை வருஷ அனுபவத்துல நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கேட்டோ தெரிஞ்சோ பார்த்தோ தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில வந்து சட்டங்கள் திருத்தப்படணும், கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டாதான் இந்த மாதிரியான குற்றங்கள் நிகழும். ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பெரிய பின்புலம் இருக்கும். இது பின்பாடி வந்து பெரிய ஆள்லாம் இல்லாம இது நடக்காது. அந்த பெரிய ஆள் யாரு, அது யாரா இருந்தாலும் ஆஹ் சட்டத்துக்கு முன்பு நிப்பாட்டி அதுக்குண்டான தண்டனைகள் கொடுத்தால் மட்டும்தான் இது வந்து தடுக்க முடியும்.
உயிரிழந்தவர்களுக்கு வந்து என்னோட அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல.
கள்ளச்சாராயம் வந்து அது என்னைக்கு ஒழியும்னு தெரியல தமிழ்நாட்டுல. இன்னும் எத்தனை உயிர் பறிபோகுன்றது தெரியல. உண்மையாலுமே தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதாவது ஒரு விதத்துல வந்து அப்பாவி மக்கள் இறந்துகிட்டு தான் வராங்க. உண்மையாலுமே இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து செயல்படுறாங்கன்றதே வந்து கேள்விக்குறியா இருக்குது. மக்கள் வந்து நாற்பதற்கும் மேற்பட்ட உயிர் பலியாயிருக்காங்க இந்த விஷச்சாராயத்தால. எந்த அளவுக்கு வந்து மக்கள் அதை போய் தேடி கண்டுபிடிச்சி போய் சாப்பிட்றாங்கன்னா, அப்போ அது தெரியாமல ம- ம- அரசியல்வாதிகளுக்கும் சரி அதிகாரிகளுக்கும் சரி தெரியாம இந்த ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பா பண்ணியிருக்க முடியாது. ஒரு தொழில் கள்ளச்சாராயன்ற ஒரு தொழிலை கள்ளத்தனமா பண்றாங்க. அது வந்து யாருக்கும் தெரியாமலோ ஒரு அரசியல் சப்போர்ட் இல்லாம ஒரு அதிகாரிகள் துணை இல்லாமையும் நிச்சயமா அவங்க பண்ணியிருக்க முடியாது. என்ன கேட்டீங்கன்னா என்னோட கருத்துப்படி முழுக்க முழுக்க அரசு அதிகாரிகளோட உதவி இல்லாம இந்த தொழிலை அவங்க பண்ணியிருக்க முடியாது. இந்த இறப்புக்கு முக்கியமா அதிகாரிகளும் ஒரு காரணமா நான் நிச்சயமா நான் சொல்லுவேன். நான் நாற்பது உயிர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இப்போ கூட ஒரு ஒரு செய்தியில ஒண்ணு பார்த்தேன். தாய் தந்தையை இழந்து ஒரு குழந்தை வந்து தனியா அழுதுகிட்டு இருக்குது. அந்த குழந்தைக்கு ஆதரவு என்ன? யார் ஆதரவு கொடுப்பாங்க? சொந்த பந்தம் எத்தனை நாளைக்கு அந்த குழந்தைய வச்சு பாத்துக்குவாங்க? அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆஹ் அரசு சார்புல வந்து உயிரிழந்தவர்கள் ஒரு பத்து லட்சம் தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எதுக்கு அந்த பத்து லட்சம்? அந்த பத்து லட்சத்தை வாங்கி அந்த குழந்தை வாங்கி என்ன பண்ணும்? அதுக்கு என்ன தெரியும்? இருக்க இருக்க வந்து ஒரு தவறை வந்து தூண்டுறதை வந்து இந்த மாதிரி சில சலுகைகள் தான். என்னோட தனி கருத்து அது. அவங்களுக்கு ஒரு அரசு ஒரு வேலை போட்டு கொடுங்க. அரசு வேலை போட்டு கூட அவங்க குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இதை கொடுங்க. பத்து லட்சம் கொடுத்து கையில தூக்கி கொடுத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாதவங்க கிட்ட பத்து லட்சம் கையில கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுங்க அதை வச்சுக்கிட்டு? அவங்களுக்கு தவறான வழியில போக தான் தோணும். அது அவங்களுக்கு தேவையான படிக்கிற பசங்களுக்கு குழந்தை படிப்பு செலவுக்கு உதவி பண்ணுங்க. வேலை இல்லாதவங்க அரசு வேலையை ரெடி பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்து அவங்களோட ஃபியூச்சரும் அது நல்லா இருக்கும். செத்து போ இறந்து போனவங்களுக்காக போயிட்டு திருப்பி அரசு சார்பில் ஒரு பத்து லட்சம் தரேன் அஞ்சு லட்சம் தரேன்றது வந்து இந்த மாதிரி ஒரு தவறு பண்றவங்க இன்னும் தூண்டுற மாதிரி தான் இருக்குது. அது காசை கொடுத்து இது வந்து ஒரு தொழிலை ஒரு தவறு பண்ணவங்களை வந்து எப்ப ஒரு எந்த எந்த பிசினஸ் வேணாலும் பண்ணிடலாம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கும் வந்து ஒரு அலட்சியமாயிடுது. ஒரு உயிரை பறி கொடுத்துன்ற ஒரு உணர்வு இல்லாம இறந்து போனா அரசு சார்பில் ஒரு பத்து லட்சம் கிடைக்குதுன்ற அந்த துயரத்தை மறந்து அந்த பத்து லட்சம்ன்றதை வந்து அங்க ஒரு மாதிரி பண்ணி விட்டுருது. முக்கியமா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாகட்டும் இந்தியாவில் எங்க நடந்தாலும் சரி காசு கொடுத்து அவங்கள ஆறுதல் கூறுவதை விட அவங்க குடும்பத்துக்கு அரசு வேலை மற்றும் அவங்க குழந்தை அவங்க குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு மருத்துவ செலவு, மருத்துவ காப்பீட்டு, அப்புறம் படிப்புக்கு தேவையான உதவிகளை பண்ணி கொடுத்தா நிச்சயமே அவங்க அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கும். ஆஹ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம் என்னைக்கு ஒழியும்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. ஆனா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல வந்து இந்த கள்ளச்சாராயம் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப எந்த அரசு அரசும் சரி அரசு அதிகாரிகளும் எந்த எப்படி செயல்படுறாங்கன்றது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அரசு அதிகாரிகளுக்கு சம்பந்தம் இல்லாம போலீஸ் ரவுண்ட்ஸ் வராங்கன்றாங்க, போறாங்கன்றாங்க, அத்து அவங்கள பிடிச்சி இவங்கள பிடிச்சுன்றாங்க. ஒரு தொழில் ஒரு கள்ளச்சாராயம் காசி விற்பனை செஞ்சு அத மக்கள் வந்து டெய்லி வந்து குடிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஒரு அரசு அதிகாரிகளுக்கு தெரியாம இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட ஒரு கொ- ஒரு பையன் பத்து பதினெட்டு பத்தொன்பது வயசு பையன் கஞ்சா போதையில வந்து ஆஹ், வண்டியில டூ வீலர்ல போயிட்டு உளுந்து கிழுந்து ஒரே பையன் குடும்பத்துக்கு இறந்து போயிட்டான். அந்த மாதிரி வந்து பரவலாவே இருக்குது. கஞ்சா, மது போதை எல்லாமே பரவலா இருக்குது. அது வந்து ஒரு கட்டுப்பாடே இல்லாம ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு நம்ம தேவையானதை வாங்கிக்கிற மாதிரி அஹ் தமிழ்நாட்டுல வந்து தேவையான கஞ்சா பொருட்கள் வந்து ஏகப்பட்டது கிடைக்குது போல இருக்கு. நம்ம தெரியாம சொல்லல, நான் பார்த்த வரைக்கும் தெரியுது. சாதாரணமா ரோட்ல போத்து ப- பாத்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ர- தெருவுல போனாலும் ரெ- குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது காலாங்காத்தாலே மது போதையில வந்து உருண்டு பெரணிட்டு தான் இருக்காங்க. நேத்து காலையில ஒன்பது மணி இருக்கும். வரும்போது ப ரோட்ல பாக்குறேன், மெயின் ரோடு, எல்லாரும் காலையில வேலைக்கு போற க்ரௌடா இருக்கிற ஏரியா, எல்லாருமே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. காலாங்காத்தால ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் ஒரு காலாங்காத்தால ஒருத்தர் குடிச்சிட்டு நிதானமே இல்லாம உடம்புல துணி இல்லாம நடு ரோட்ல போற வரவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி அதிகாரிகளை பார்த்துட்டு இருக்காங்க? அது அவங்க எந்த அளவுக்கு வந்து சகிச்சுக்கிட்டு பார்த்துட்டு போற ம மக்களுக்கும் அது மாதிரி பார்த்து பார்த்து அவங்களும் சலிச்சு போச்சு.